Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 25ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போர் குற்றங்கள் தொடர்பான சர்வதேச விசாரணைகள் பிளவை ஏற்படுத்துமாம், நாடாளுமன்றில் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச அல்லது வெளியக விசாரணைகளை நடத்தினால் அது நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அரசாங்கம் உடன்படவில்லை. நாட்டில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே மக்கள் எம்மிடம் அதிகாரங்களை வழங்கியுள்ளனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு இயன்றபடி சேவை வழங்க வருகின்றோம். வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும். அந்த செயல்முறையானது உள்ளக செயல்பாடுகளுக்கு இடையூறாக அமையும். இந்த விடயங்களின் அடிப்படையிலேயே சர்வதேச விசாரணைகளை அரசாங்கம் எதிர்க்கின்றது. நம்பகரமான உள்நாட்டு பொறிமுறையினூடாக பொறுப்புக்கூறல் செயல்பாடுகளை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி சுற்றாடல் விருது வழங்கல், நல்லூர் பிரதேச தேசிய ரீதியில் இரு விருதுகள். நாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஜனாதிபதி சுற்றாடல் விருது வழங்கல் நிகழ்வில் நல்லூர் பிரதேசத்துக்கு 2 விருதுகள் கிடைத்துள்ளன. மத்திய சுற்றாடல் அதிகார சபையால் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று முன்தினம் இந்த விருது வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றன. சுற்றாடல் பாதுகாப்பு சார்ந்த திட்டங்களுக்காக நல்லூர் பிரதேசத்துக்கு மெரிட் விருது வழங்கப்பட்டது. அத்துடன் சமூக வலைத்தள வினைத்திறனான செயல்பாட்டில் நல்லூர் பிரதேசத்துக்காக விசேட ஜூரி வழங்கும் விருதும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் 9 பிரிவுகளின் கீழ் மொத்தம் 132 விருதுகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரு அரசியல் பிரமுகர்கள் இந்தியாவுக்கு பயணம். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த இரு அரசியல் பிரமுகர்கள் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர் என்று ராஜதந்திர வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க எதிர்வரும் 27ஆம் தேதி டில்லி செல்கின்றார். மும்பையில் நடைபெறும் இந்திய கடல்சார் மாநாட்டில் பங்கேற்பதற்காகவே அவர் அங்கு செல்கின்றார். இந்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி அமைச்சால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வு மும்பை கண்காட்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது துறைமுகங்கள் அபிவிருத்தி, கப்பல் போக்குவரத்து மற்றும் தளபாடங்களில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான அமைச்சர் கருணாதிலக்க இந்திய துறைமுகங்கள், கப்பல் துறை, நீர்வழிகள் அமைச்சர் ஸ்ரீ சர்பானந்த சோனாவாலுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் நடத்த உள்ளார். அதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். 4 நாள் பயணமாக இந்தியா செல்லும் அவர் இந்திய வெளிவிவகார அமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட முக்கியமான பிரமுகர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொக்குவில் இந்து கல்லூரி படுகொலைகள் 38வது நினைவேந்தல் நேற்று. இந்திய இராணுவத்தால் கொக்குவில் இந்து கல்லூரியில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு கொக்குவில் இந்து கல்லூரியின் நுழைவாயிலுக்கு அருகாக நேற்று இடம்பெற்றது. நினைவேந்தல் குழுவின் செயற்பாட்டாளரும் நல்லூர் பிரதேசபை உறுப்பினருமான ராகுலன் தலைமையில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த படுகொலைகளின் போது தனது சகோதரியையும் சகோதரியின் குழந்தையையும் இழந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பிய தாவடியைச் சேர்ந்த திருமதி புவனேஸ்வரி நகுலேஸ்வரன் பொதுச்சுடரேற்றி அஞ்சலித்தார். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைந்து ஒரு நிமிட அவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், நல்லூர் பிரதேசபையின் உபதவிசாளர் ஜெயகரன், நல்லூர் பிரதேசபை உறுப்பினர் ஜெயபாலன், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆயுத குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விவரங்களை விரைவில் வெளிப்படுத்துவோம், அரசாங்கம் அறிவிப்பு. ஆயுத குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்கள் விரைவில் வெளிப்படுத்தப்படும். அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்துள்ளதாவது, வெலிகம பிரதேசபை தவிசாளரின் கொலை தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் துப்பாக்கிதாரிகள் மற்றும் அவர்களை இயக்கியவர்களை விரைவில் கைது செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றேன். மக்கள் பிரதிநிதிகளுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கை சம்பந்தமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்துவார். அத்துடன் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பான விவரத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விரைவில் வெளியிடுவார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கொடிகாமத்தில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். கொடிகாமம் கெட்பேலி பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு மணல் அகழ்வில் ஈடுபட்டவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இருப்பினும் மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை யார் மேற்கொண்டார்கள் என இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாளை ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மாகாணத்தில் 13 மணி நேர மின்வெட்டு, மன்னாரில் மின் தடைப்படாது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் நாளை 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் என மின்சார சபையின் வடமாகாண பிரதி பொது முகாமையாளர் பிரபாகரன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பில் மேலும் உள்ளதாவது, வவுனியா மன்னார் 220 கிலோவோல்ட் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்திற்கான 132 கிலோவோல்ட் வவுனியா புதிய அனுராதபுர மின் பரிமாற்ற கட்டமைப்பானது நாளை ஐப்பசி 26ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை துண்டிக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்கள் முழுவதும் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். மேலும் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் இந்தியா விஜயம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 4 நாள் விஜயமாக நவம்பர் முதல் வாரத்தில் புதுடில்லி செல்கின்றார். தம்மோடு வேறு பிரதிநிதிகள் குழுவை கூட்டிச் செல்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் தனித்து புதுடில்லி செல்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு இந்திய உயர்மட்ட தலைவர்களோடு அவர் பல சுற்று பேச்சுக்களில் ஈடுபடுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க பின்னர் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரை புதுடில்லிக்கு அழைத்து பேசிய இந்திய அரசு இப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு அழைத்திருப்பது முக்கிய விடயமாக பேசப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இடமாற்றத்தில் அநீதி, கிளிநொச்சியில் ஆசிரியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். 2026ஆம் ஆண்டு வடமாகாண கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட ஆசிரியர் இடமாற்றத்தில் கிளிநொச்சி ஆசிரியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கிளிநொச்சி தெற்கு வலயம் முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடமாகாண கல்வி திணைக்களத்தால் அண்மையில் வெளியிடப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் இடமாற்றத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டி பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மாவட்டத்தில் பணிபுரியும் ஏனைய ஆசிரியர்களும் அதிபர்களும் கிளிநொச்சி மாவட்ட பொது அமைப்புகளும் இணைந்து குறித்த முறையற்ற விதமாக மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்யுமாறு வலியுறுத்தி நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக உள்ளூராட்சி சபைகளுக்கு வெட் வரியை விடுவியுங்கள், யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி கோரிக்கை. உள்ளூராட்சி சபைகள் மூலம் கிடைக்கும் வெட் வரியை சபைகளுக்கே விடுவிக்க வேண்டும் என யாழ்ப்பாணம் மாநகர சபை முதல்வர் மதிவதனி கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை அரசு நிதி நெருக்கடியை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்ட போது சர்வதேச நாணயத்தின் சிபாரிசு உள்ளூராட்சி சபைகள் மீது திணிக்கப்பட்டது. இதனால் சிறிய சபைகள் மட்டுமல்ல, மாநகர சபைகள் பெரிய சபை அதிக வருமானம் என காரணம் கூறப்படுகின்றது. பெரிய சபை கூடிய வருமானம் என்றால் அதே போன்று அதிக உத்தியோகத்தர்களும் ஊழியர்களும் கொண்ட சபைகளாகவே மாநகர சபைகள் காணப்படும். இந்த வகையில் யாழ்ப்பாண மாநகர சபையில் தற்போது 816 பேர் பணியாற்றுவதனால் அவர்களின் சம்பளத்தின் 60% 660 மில்லியன் ரூபாய் வரை செல்வதோடு மேலதிக நேர கொடுப்பனவு, விடுமுறை நாள் கொடுப்பனவு, உத்தியோகத்தர்களின் வாகன கொடுப்பனவு என்பவற்றுக்கு 300 மில்லியன் ரூபாய் செலவு ஏற்படுகின்றது. இவ்வாறான சூழலில் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மொத்த வருமானம் 2026ஆம் ஆண்டு 1500 மில்லியனை கூட எட்ட முடியாத காரணத்தால் இக்கோரிக்கையை முன்வைப்பதோடு இவ்விடயத்தை மாநகர சபையில் தீர்மானமாக நிறைவேற்றவும் எண்ணுவதோடு ஏனைய சபைகளும் இதனை தீர்மானமாக கொண்டு வந்து ஒத்துழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இழப்பீட்டு அலுவலகத்துக்கு ஓய்வு பெற்ற இராணுவ தரப்பு, பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி நம்புவர், சாணக்கியன் கேள்வி. இராணுவம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடையவர்களை இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு அரசு நியமிக்க முற்பட்ட நிலையில் இந்த அலுவலகத்தின் மீது பாதிக்கப்பட்டோர் எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பிரதமரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர் மேலும் பேசுகையில், பாதிக்கப்பட்ட எமது மக்கள் வெளியக பொறிமுறை விசாரணைகளை கோருகின்ற நிலையில் உள்ளக பொறிமுறை ஊடாக விசாரணைகளை மேற்கொள்வதாக அரசாங்கம் கூறுகின்றது. உள்ளக பொறிமுறை விசாரணை கட்டமைப்பு எந்த அளவுக்கு சுயாதீனமாக செயல்படும் என்பதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. எனவேதான் நாம் உள்நாட்டுக்குள் தீர்வு காண உடன்படவில்லை. உள்ளக பொறிமுறையை நாம் நம்பவில்லை. காணாமல் போனோர் அலுவலகம் பற்றி பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் நம்பிக்கை கிடையாது. இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு 2 உறுப்பினர்களை நியமிக்க அரசியலமைப்பு பேரவைக்கு பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தின் உறுப்பினராக பாலித்த பெர்னாண்டோ என்பவர் உள்ளார். இவர் முன்னாள் இராணுவ அதிகாரி. தற்போதைய நியமனத்துக்கு பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்பு கொள்ள வசந்த பெரேரோ, முன்னாள் கடற்படை அதிகாரி ஜோசப் டெனன்ஸ் ஞானானந்தன் சுந்தரம் ஆகியோர் நியமிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடையவர்களை இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு அரசு நியமிக்க முற்படுகின்றது. இவ்வாறானவர்கள் மூலம் நீதி கிடைக்கும் என்று பாதிக்கப்பட்டோர் எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாடசாலை நேரம் நீடிப்பு, தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு. 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீடிப்பதற்கு ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்கக்கடலில் தாளமுக்கம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் உருவாகியுள்ளதால் கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் இன்று சனிக்கிழமை காலை 10 மணி வரை பலத்த காற்று, கனத்த மழை மற்றும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் கோப் குழுவில் அனுமதி. 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் கோப் குழுவில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் நிதி பற்றிய குழு அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை கூடிய போதே அனுமதி வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நிதி அமைச்சின் அதிகாரிகள் 2026ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தில் ஒவ்வொரு துறைக்கும் மேற்கொள்ளப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் எதிர்கால இலக்குகள் குறித்த விவரங்களை முன்வைத்தனர். இவ்விடயங்கள் தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டு இதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதியினால் எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதாள உலகக்குழு தலைவர் ரஷ்யாவிலிருந்து நாடு கடத்தப்படுவார். ரஷ்யாவில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ரொட்டும்ப அமில என்று அழைக்கப்படும் அமில சம்பத் என்பவர் எதிர்வரும் காலங்களில் நாடு கடத்தப்படுவார் என இலங்கை உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரொட்டும்ப அமில என்பவர் சட்டவிரோதமாக ரஷ்யாவில் தங்கியிருந்த குற்றச்சாட்டில் அந்நாட்டு போலீசாரால் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ரொட்டும்ப அமில என்பவர் ரஷ்ய நாட்டின் குடிவரவு மற்றும் குடியேறு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டிலேயே அந்த நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட ரொட்டும்ப அமில என்பவருக்கு எதிராக ரஷ்ய நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வரும் நிலையில் அந்த வழக்கு மீதான விசாரணைகள் எதிர்வரும் நாள்களில் முடிவுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் முயற்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.